இப்படி ஒரு கேக்கு எங்கே போனாலும் இப்படி டிக்டாக் செலிபிரிட்டி போய் ரினுவண்டு ஒருவன் அடிக்க தெரியல பாரு. உண்மையாக சொல்கிறேன், அந்த வீடியோவுக்கு முன்னால் சொல்கிறேன். இப்படி டிக்டாக் செலிபிரிட்டி போய் ரினுவண்டு அடித்த எல்லாரும் இந்த போன வருஷம் பிறந்த நாளெல்லாம் ரினுஷியன் ரினுஷியன் ரெண்டு அடிக்கி தந்தவங்க.
இந்த
ஆனால் இந்த வருஷம் மட்டும் டிக்டாக் செலிபிரிட்டி போய் என்று வந்திருக்கு ரினுஷியன். பாருங்க இந்த கேக்கு இவ்வளவு சந்தோஷமா இன்றைக்கு தான் கொண்டாடி இருக்கேன். இங்க பாருங்க, சந்தோஷமா சாப்பிட போதும்.
சாப்பிட மனம் வருது இல்லை, ஏன்னா அந்த எழுத்து அழிஞ்சிரும் வேண்டி
ஸோ சாப்பிட கூட மனம் வருது இல்லை அந்த டிக்டாக் சொல்றது. பாருங்க, இப்போ சைட்டால எடுத்து சாப்பிட்றோம் பார்த்தீங்கன்னா.
இந்த காட்டுங்க, கேட்க காட்டுங்க.
இங்க பாருங்க,
அது வெட்டி எடுத்திருக்கேன். டிக்டாக் செலிபிரிட்டி ரினியூ பண்றது அதை வெட்டி போடக்கூடாதுன்ற மாதிரி.
ஷோர்ட் பேர் தான் ரினு, புல் பேர் ரினுஷியன்.
இப்போ நம்மளை பற்றி நம்மளே பெருமையாக சொல்லுவோம். என்ன மத்தாக்கள் மாதிரி அந்த ஒரு பியர் டின்னை வாங்கி அதை குடிச்சு அதெல்லாம் செய்யலை தானே.
அந்த பழக்கம்லாம் எங்கள்கிட்ட இல்லை.
அந்த பழக்கமெல்லாம் இல்லை. நாமளாக கேட்க மட்டும் சாப்பிட சோடாவும் இருக்கி சாப்பிட போகிறோம். வெட்டி சாப்பிடு.
எங்கட சந்தோஷம்
பா அதுங்களா ஆளுக்கு பசி. இப்போ இன்னும் சொன்னான் நான் கூப்பிட்ட உடனே வருதுன்ட்டு அப்படி இல்லை, அது பசியில தான் வருது அப்படி. இந்த பாத்தீங்களா ஆளுக்கு பசியை பாருங்க. ஓ ஓ கீழே கீழே வீடியோ. இந்தா விடுதுல்லடா. இந்த ஐயோ பாத்தீங்களா எப்படி பசியன். சாப்பிடு, அதை சாப்பிடு.
எடுத்து கொடுக்கணும்.
அது பசியில வந்து என்ன எப்படி சாப்பிட்ற. ஓ ஓ Tamil பேசும் உறவுகள் அனைவருக்கு வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய காணொளி இப்போ என்னன்னு சொன்னால் நீங்களே சொல்லுங்களேன். நாளைக்கு என்னோட பிறந்த நாள், 26வது பிறந்த நாள்.
21வது பிறந்த நாள் நாளைக்கு.
He birthday.
ஓ
ஓ சிறப்பாக கொண்டாடுறதா?
ஓ
சிறப்பாக கொண்டாட போகிறோம். இப்போ உடுப்பெடுக்க இப்போ போக போகிறோம். இப்போ ரினுக்கு இப்போ ரினு இப்போ பிளான் பண்ணியிருப்பா, என்ன ட்ரெண்டிங்கான உடுப்பு எடுக்கணும் என்று பிளான் பண்ணியிருப்பார் ஏற்கனவே. அப்போ அந்த ட்ரெண்டிங்கான உடுப்பு எடுக்கிறதுக்காக இப்போ நாங்கள் போக போகிறோம். எந்த கடைக்கு போக போகிறோம்?
batticaloa Kaluwanchikudy
Batticaloa களுவாஞ்சிக்குடிக்கு போக போகிறோம். இப்போ நாங்கள் நிற்கிறது கழுதாவளை, தெரியும் தானே கழுதாவளை பிள்ளையார் கோயில்.
ஏஎம் செலக்ஷன். ஓ கழுதாவளை.
இப்போ அந்த ரோட்டில் தான் நிற்கிறேன். வழமையாகவே இப்போ இந்த பகுதியில் ஏதாச்சும் ஓப்பனிங் வீடியோ எடுக்கணும்னு சொன்னால் இங்கே வந்து தான் நான் ஓப்பனிங் வீடியோ எடுக்கிறது. என்னென்னு சொன்னால் ஒரு நல்ல இடம் தானேடா, ஒரு இனலாகவும் இருக்கும், காத்தாவும் இருக்கும், ஒரு வீடியோ எடுக்க ஒரு நல்ல ஒரு இடம், அழகிய ஒரு இயற்கை சூழலாக இந்த இடம் இருக்கிறதால வந்து எடுக்கிறது.
ஓ வீடியோலாம் எடுக்கிறது நல்லா இருக்கு.
ஓகே, இப்போ நாளைய தினம் ரினுக்கு பிறந்த நாள். ஓகேங்க, இந்த வீடியோ தொடர்ச்சியாக பாருங்க, போயிட்டு உடுப்படுப்போம். அடுத்ததுங்க இப்போ நாங்கள் வந்த இடத்துல ஒரு டோக் ஒன்று பார்த்தோம் நாங்கள்.
வா சாப்பிடு பஸ் சாப்பாடு இல்லாம பேப்பரை சாப்பிடு.
சாப்பாடு இல்லை அதுக்கு. எனக்கு கவலையாக போயிட்டு எனக்கு காலுக்குள்ளே வந்து வந்திருந்தது. இப்போ அது அங்கே பாருங்க, அதில் அந்த பால் மணம் மணக்கிறதால, அங்கே பாருங்க, பால் மணம் மணக்கிறதால அங்கர் பெட்டியை வந்து கடிச்சிட்டு இருந்தது. பார்த்தீங்களா? அப்போ கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் கவலையாக போயிட்டு எங்களுக்கு. அப்போ காலுக்குள்ளே அப்படி சுற்றி சுற்றி வருது. ஆளு கடும் பசி. இப்போ அழகான ஒரு நாய்க்குட்டி. நான் நினைக்கிறேன் இது எப்படி மாறும், கண்டாங்கண்டா எடுத்துருவாங்க, கண்டா யாரும் எடுத்துருவாங்க. அழகிய குட்டி தானே. பார்த்தீங்களா? அப்போ அது வரைக்கும் அது உயிர் வாழணும்னு சொன்னால் அதுக்கு சாப்பாடு வேணும் தானே. இப்போ நான் போய் வாங்கிட்டு வர இடத்த நிற்கிறியா நீ? ஆ, பார்த்துக்கொள்றியா? ஏன்னால் இப்போ ஆட்கள் வர ஓடித்தன்னு சொன்னாலும் ஒன்றும் செய்யலாது தானே. வா வா. அதுங்களா ஆளுக்கு பசி. இப்போ இன்னும் சொன்னான் நான் கூப்பிட்ட உடனே வருதுன்றா அப்படி இல்லை, அது பசியில தான் வருது அப்படி. ஓ ஓ வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. இந்தா பாத்தீங்களா ஆளுக்கு பசியை பாருங்க. ஓ ஓ கீழே கீழே வீடியோ. இந்தா விடுதில்லடா. இந்தா ஐயோ பாத்தீங்களா எப்படி பசியன். சாப்பிடு, அதை சாப்பிடு.
பேச்சு கொடுக்கணும்.
அது பசியில வந்து என்ன எப்படி சாப்பிட்ற? ஓ ஓ
இது என்ன பசிடா பாரு.
சரியான பசி தான் இருக்கு. சாப்பிடு. அதுக்கு சரியான பசியில தான் சாப்பிடு குட்டி. பசின்னு சொன்னா கடும் பசி ஆளுக்கு.
அது உடனே பிஸ்கெட் ரெண்டா அவர் சாப்பிட்டிப்பாரு.
ஆ,
பிஸ்கெட் ரெண்டா உடனே சாப்பிட்டிப்பாரு.
பிஸ்கெட் அது இல்லடா, இது சாப்பிடுண்டா. ஏன்டா பசி தான்டா. ஏன்டா இது கறி இல்லாம இருக்குதான்டா சாப்பிடும். ஆனால் இதால் போகிறவங்க கட்டாயமாக எடுப்பாங்க. என்ன வடிவான நாய்க்குட்டி நான் யாரே வளர்த்துருக்கிறாங்க தெரியாம தெரியாம வந்துட்டு தெரியல வெளியில.
இது யாரையும் கொண்டு விட்டுருப்பாங்க தூக்கி.
அப்படின்னு
அப்படித்தான் நடந்துருக்கு. பொட்டை நாய் தானே, கூட வளர்க்குறது ஆண் நாய் தானே.
பொட்டை நாய் தானே.
ஓ.
சிலாக்கள் பெட்டை நாயையும் எடுத்து வளர்ப்பாங்க. இப்போ தெரியும், சில பேருக்கு தெரியும், வீடியோவில் சொல்லிருக்கிறோன்னு தெரியல. எங்களோட வீட்டில் ஃபார்முக்குள்ள 5 நாய்க்குட்டி. என்ன சாப்பிடலையா? யோ யோ குடி, பிடிக்கலையாடா அதுக்கு?
இல்லை.
ம்.
இவ்வளோ தண்ணி விடாய் இருக்கிறேன். ம் ம் அதே தண்ணி விடாய் மாலுக்கு
ஊற்றுங்க, தண்ணி ஊற்றுங்க, காணாது
முடியட்டுமே.
தண்ணி. இல்லை, இது கவுண்ட்ரு, கப் கவுண்ட்ரு.
ஆ குடி. ம் சாப்பிடு. ம் ஓகே. இதுதான் பிரச்சனை. அதுக்கு அந்த சாப்பாடை வந்து இப்படி சாப்பிட்றதா அங்கே பிச்சு கொடுத்தா சாப்பிடுவார். அது கீழே வடி காட்டு, ஃபுட்டை காட்டு வடி சூம் இன்னும் கிட்ட வா. ம் ம் ஓகே, நானும் கையை கழுவுறேன். இதுக்காக தான் வாங்கினேன் தண்ணி. எனக்கு தெரியும் தண்ணி விடாயெல்லாம் எரிப்பாருண்டு. ஆள் வந்து பாருங்க, ஆள் வந்து சாப்பிடுத்தாரு. சாப்பிடுத்து ஐயோ மைக் இது சாப்பிடுத்தால் தூங்குறாரு, போய்த்து ரெஸ்ட் எடுக்கிறாரு. பிஸ்கெட் இருக்கு இன்னும் நல்லா சாப்பிட்ருக்கும். பக்கத்தில் இந்த கடை இருந்ததால தான் இதை வாங்கி கொடுத்தது. நான் அதையும் சாப்பிடுது. ஓகே, அவ்வளோதையும் சாப்பிடல. நான் சின்ன வச்சிருக்கேன், கொஞ்சம் வச்சிருக்கேன். ஆள் சின்ன ஆள் தானே. ம் ம் ம்
நான் காக்கியாண்ணா.
ம் ஓகேங்க, இப்போ ஓகேங்க. சின்ன குட்டின்றதால எல்லாத்தையும் சாப்பிடல. இப்போ இன்னொரு டாக்குண்டு. ஓகேங்க, பாருங்க ஆள் அப்போதெல்லாம் அந்த அதெல்லாம் போய் நோண்டி திருந்தவர். சரி ஓகே, இப்போ கடைக்கு வந்தாச்சு. இது ரெண்டாவது மாடினா மூணாவது மாடிக்கு வந்திருக்கிறோம். நிறைய உடுப்புகள் இருக்கு, நல்ல இடத்துக்கு தான் கூட்டி வந்திருக்கிறாரு. இப்போ ரினு இப்போ பார்த்து செலக்ட் பண்ணி எடுக்கணும். என்னென்ன உடுப்பு எடுக்க போகிறோம்?
ம் ட்ரௌசர் ஒரு ஷர்ட் ஒன்று எடுக்கணும்.
ரெண்டும் தானே.
ம்
இப்போ ரவுசர் இங்கே எங்களை பார்க்க போகிறோம்.
ஆனால் வேறு கடையில் விட 2500 3000 ரூபா வேணும் இந்த டிஷர்ட்டுக்கு.
சரி, எடுத்தாச்சு, செலக்ட் பண்ணியாச்சு தானே.
பாருங்க,
இது ரெண்டும் தான் எடுத்திருக்கிறாரு. என்னோட பேட்டி உடுப்பு. உண்மையிலேயே நானும் பார்க்குற நிறைய விதமான உடுப்புகள் இங்கே இருக்குது. என்ன வேற லெவல், உண்மையிலே நிறைய கலெக்ஷன் இருக்குது.
ஒரு இரண்டு கொடுக்க. நீங்கள் வாங்க, batticaloa Kaluwanchikudy AM selection என்ற கடைக்கு வந்து இல்லைன்னா சரி. அப்படியான உடுப்புகள் இருக்கு.
இது ப்ரொமோஷன் எல்லாம் இல்லை, இது இப்போ நாங்கள் ப்ரொமோஷனுக்காக சொல்லலாம்.
இங்கே பாருங்க,
ஆனால் நிறைய நல்ல உடுப்புகள் இருக்குது.
நல்ல உடுப்புகள் இருக்கு. பில ஒரு 1000 ரூபாய் கூட டிஷர்ட் இருக்குந்தா, 1000 ரூபாய் அந்த டிஷர்ட் தான்.
நிறைய உடுப்புகள் இருக்கு இங்கே பாருங்க.
இங்கே பாருங்க அண்ணா, இந்த டிஷர்ட் வந்து 1000 ரூபாயாம்.
அப்படியே
ஆனால் வேறு கடையில் விட 2500 3000 ரூபா வேணும் இந்த டிஷர்ட்டுக்கு.
நல்ல உடுப்புகள் தான். இங்கே பாருங்க, ஃபுல்லாக கலெக்ஷன் இருக்குங்கால. ஓகே, இங்கே வரலாம் நீங்கள். களுவாஞ்சிக்குடி ஏஎம் செலெக்ஷன்.
செலெக்ஷன்
ப்ரொமோஷன்லாம் இல்லை, நாங்கள் காசை வாங்கிட்டெல்லாம் சொல்லலை.
இல்லை, நான்
விளங்கல.
நேரத்தோட நான் டிக்டாக்கில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நான் இப்படி வாங்கண்டு சித்திரைக்கு ஒரு புத்தாண்டு அன்றைக்கு நான் ஒரு வீடியோ போட்டேன்.
ம்
நான் சித்திரைக்கு வாங்கண்டு அதுக்கு நிறைய பேர் பார்த்துருக்காங்க.
ஆ ம்
நல்லா ரீச் ஆகிருக்கு அந்த வீடியோ. 2 லட்சம் 3 லட்சம் வியூஸ் போயிருக்கு.
ம் அப்படி.
எல்லாரும் அங்கே மட்டக்களப்புல இருந்து நாங்கள் இங்கே வந்திருக்கேன் பாருங்கள், களுவாஞ்சிக்குடிக்கு வந்திருக்கோம். அப்போ எவ்வளோ விலை குறைவு வந்து பாருங்கள்.
ம் ம்
நம்மளோட ஊரில் நம்மளோட ஊர்லேருந்து நம்ம எடுத்தால் தான் நமக்கு ரெண்டும்.
Tamil பேசும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். இப்போ ரினுவோட இரவு நேரத்தில் வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறோம். அப்போ இன்னும் சில நிமிடங்களில் 21 போகுது. அதனால் இப்போ பேர்த்தே இப்போ கொண்டாட போகிறோம். இப்போ அதுக்கு இப்போ தயாராகிறோம். ஓகே, இப்போ காலையில் போயிட்டு இப்போ உடுப்பெல்லாம் எடுத்து வந்தார் ரினுக்கு.
ஓ
ரினுக்கு பிடிச்ச உடுப்பை அவர் இப்போ ட்ரெண்டிங்கான உடுப்பு தான் எடுத்தார். அவர் சொல்லுவார் ட்ரெண்டிங்கான உடுப்பு தான் போடணும்ன்று.
ம்
இப்போ ரினு உங்களோட கருத்தை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு வீடியோ தானே, என்ன சொல்ல போகிறா?
ஓ இன்றைக்கு வந்து என்னுடைய பிறந்த நாள், 21வது பிறந்த நாள்.
ஓ
அது 21ஆம் தேதி 21வது பிறந்த நாள் இன்றைக்கு.
அதான், அது ஒவ்வொரு வருஷம் அப்படித்தானே.
ஓ ஓ
ஓகே, இல்லை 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 இல்லை, நானே கிளம்புறேன். ஒவ்வொரு வருஷமும் இல்லை, இந்த வருஷம் உனக்கு ஹீப் எடுத்து 21வது பிறந்த நாள், 21ஆம் தேதி.
கீவட்டி. ஓ
ஓகே, இப்போ கல்லடி பீச்செலாம் இப்போ நின்று கொண்டிருக்கிறோம். இப்போ சில பேர் தான் நிற்கிறாங்கன்னா இரவு நேரங்களில்.
ஓ
இப்போ பொடிய மாதிரிலாம் இப்போ வாராங்க. அப்போ இன்றைய தினம் நாங்கள் பேர்த்தே கொண்டாடுறதுக்காக இப்போ நாங்கள் இரவு நேரத்தில் வந்திருக்கிறோம்.
ஓ
இப்போ வளமையாக இப்போ இரவு நேரத்தில் வேறு நிற்கிறவர் தானே.
ம் ஓ நான் இரவில் 12 மணி நிற்கிறேன் நைட்டு.
டிக்கெட் விட்டு எத்தனை மணி மட்டும் நிற்கிற நீ வளமையா?
இன்றைக்கு
12 மணி 12 மணி மட்டும் நிற்கிறவர்.
நிற்க
சில நேரங்கள் 1 மணிக்கும் நின்றிருக்க தானே, சில விசேஷமான நாட்கள்ல அப்படிதான் நின்றிருக்க.
ஓ 1 மணி 1:20 அப்படி நின்றிருக்கேன். அந்த பைக் போக மாட்டேன் நிற்கிறேன் நான்.
ஆ சரி, ஓகேங்க. இப்போ சரி, ஓகே, இது கலர் ஸ்மோக். இப்போ இதை வந்து இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி செலிப்ரேட் பண்ண போகிறோம். இப்போ சில நேரங்கள் தான் இருக்குது 12 மணி ஆகிறதுக்கு. அப்போ இதை ஓப்பன் பண்ணி அப்படியா இப்படி இப்படி கிறுக்கி இப்போ செலிப்ரேட் பண்ணுவோம், சரியா?
ஓ
இப்போ நானும் இப்போ சில வசனங்களை சொல்கிறேன் அந்த நேரத்தில். இது எனக்கும் இப்போ புது அனுபவம் தான். முதல் தடவையாக இது செய்ய போகிறேன். கடைக்காரனா சொல்லி தந்தார் இப்படி தான் செய்யுங்கண்டா. அப்போ அப்படி செய்வோம். எனக்கு பயமா இருக்காம்.
ஓ இன்றைக்கு தானே அது இப்படி ஒரு இது கிடைச்சது. இன்றைக்கு தான் நான் கண்டிருக்கேன்.
இப்படி இருந்து இப்ப கண்டிருக்க வீடியோலயும் பார்த்தது இல்லையா?
ஓ இல்லை,
நோய் இந்த கலர் கலர் புகழெல்லாம் வரும்.
அது சுத்துற படம் தான் பார்த்துருக்கு, சுத்துற படம் தான் பார்த்துருக்கு.
பப்ஜி விளையாடுருக்கியா? பப்ஜி விளையாடுருக்கியா?
இல்லை இல்லை, விளையாடல.
அதுல இப்ப இருக்கிற இடத்தை குறிக்கிறதுக்காக இப்படி புகை போட்டு ஓடுவாங்க ஏடா?
ஓ இதான் பார்த்து
அப்படி. சரி, இப்ப இதை கிளியன், இது கிளி, இந்த இல்லடா, இதை ஒன்றதை கிளிடா.
படி மாதிரி இந்தியா கிளிக்கு.
ஓ, அடுத்த பக்கம்டா மாறி கிழிச்சுட்டா. இதை ஓப்பன் பண்ண முதல் வெடிச்சிடும்.
முதல் நீங்கள் ஓப்பன் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணுறேன்.
சரியா?
இது உரிவடைவு இல்லை, பேப்பரை உரிக்கியா படி மாதிரி கண்ணு இல்லை படக்கூடாதாமனே.
ஓ, கண்ணுகளை படக்கூட அப்ப தள்ளி நின்று பிடிக்கணும். சரியா? இழுத்துடணும். இப்படி இப்படி வச்சு இப்படி இப்படி வைக்கிறீங்கள.
நீங்கள் எங்கே அதுக்கப்புறம் நான் செய்யுது
சரியா?
எனக்கு
அப்ப ஒரே டைம்ல செய்யணும் தான் தெரியல, இது எத்தனை நிமிஷத்துக்கு புகை வரும் என்று பார்ப்போம் அப்படி என்று. சரியா?
இது எப்படி பறக்குமா?
இல்ல இல்ல புகை வரும்.
கொக்கியில் ஒடிச்சு இழுத்தீங்கன்னா அந்த நூல் வரும்.
பொழுத்தின உரிக்கணும் என்ன பெஸ்ட்டு. இல்லை என்னடா, நில்லு நில்லு நில்லு, அவசரப்படாத. இப்பயே கொஞ்சம் அந்த கெமிக்கல் இது ஈரமாக இருக்கிறா. இங்க பயந்து பாருங்க, பயப்பட தேவையில்ல. சரியா? அண்ணா இருக்கிற
கண்ணு இல்லை படக்கூடாதா?
கண்ணுகளில் படக்கூடா. இல்ல
கொக்கியை பிடிங்க, கொக்கியை பிடிங்க, நூலை பிடிக்காம.
என்ன பொழுத்துன்னு உரிச்சு போடுதானே என்ன?
ஓ, நீல பிரச்சனை பிடிங்க.
இல்லடா நீல இல்லடா, ஒரு மாதிரி வருதுடா. அதுக்கு தலைக்கு தலை சுத்திரமா வருதுடா. கேஸ் லீக் ஆகுதுன்னு நினைக்கிறாரு.
கணக்கு இல்லை
எனக்கு ஒரு மாதிரி இருக்கு இதுல.
சரியா?
இப்ப என்ன செய்யறது?
கொக்கியை பிடிக்கணும், கொக்கியை பிடிச்சி இழுக்கட்டாண்டா. அது இழுங்க, அப்படி ஃபுல்லாக இழுங்க.
ஓகே சரியா? ஒன்றை ரெடியா வச்சு வாங்கலாம். கொக்கியை வச்சு இந்த உரிச்சு போட்டு.
ரெண்டே அப்புறம் இழுப்போம்.
அப்ப இல்ல இல்ல இல்ல, ஒரே நேரத்துல போட்டு நம்ம வசனம் ஒன்று சொல்லணும். சரியா?
என்னை கொண்டு விளங்கு இல்லை, கண்ணு இல்லை பட்டிக்க என்ன கஷ்டம்.
கண்ணுகள்ல வந்து படுறதுக்கு நம்ம தள்ளின்ற அப்புறம் கொக்கி எடுத்தியா?
என்னை கொண்டு விளங்கு இல்லை.
சரியா? இந்த கொக்கி
ஜம்ப் அடிச்சா கை பறந்துடும்.
இப்போ படிக்குமா இது?
இந்த இப்படி பிடிச்சிக்கோ, எப்படி உழுக்கா பிடிச்சிக்கொள்.
ஒன்றுமே செய்யாது. வீடி
சரியா? அப்படி பிடிச்சிக்கொள். சரியா? இழுத்தா தெரியாத,
இருக்கட்டாண்டா. அப்படி கீழே, அது ஃபுல்லாக கீழே கீழே நோக்கி இழுங்க.
எனக்கு விளங்கு இல்லை.
கீழே இல்லை மேல் தான் இழுக்கணும். இப்ப நில்லு நில்லு. சரியா? ஓகே மக்களே, முதல் தடவையா? என்னடா
அப்புறம் அண்ணா நீங்கள் இல்லைங்க நாளைக்கியா?
கீழே நோக்கி இழுங்க. எங்கால போய்
நில்லு நில்லு.
அறுத்துட்டாங்க நூல்.
புளுத்தி நூறு.
இப்படி இழுக்கியா? மேல் இப்படியா? வா வா இழு. ஓகே, என்னோட பிறந்த நாள் இன்றைக்கு 2004 சத்தம் பண்ண 2004ஆம் ஆண்டு 8ஆம் மாதம் 21ஆம் தேதி பிறந்தவர். இன்றைய தினம் 21வது பிறந்த நாள். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thanks.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் Ungalil oruvan சார்பாக. ஓகே, வேற லெவல் என்ன? காட்டு. சரி, ஓகேங்க. இப்போ 12 மணி ஆக போகுது, இன்னும் சில நிமிடங்கள் தான் இருக்கு. ஓகே, இப்போ ரினுக்கு இப்போ என்னுடைய சார்பாக இப்போ கேக் கட் பண்ணி கொண்டாட போகிறோம். இப்போ ரினு சொன்னான், இப்போ அதெல்லாம் பார்த்ததுக்கு பிறகு சொன்னான், நினச்சி கூட பார்க்கலன்னா அதெல்லாம் வாங்கி வருவீங்க என்று. பாருங்க, அந்த பிடிச்சி திரிகிறார். அவருக்கு இப்போ சரியான சந்தோஷமா இருக்கு.
ஓ
இப்போ Ungalil oruvan யூடியூப் சார்பாக அவருக்கு இது ஒரு பெரிய ஒரு ஞாபகமாக இருக்கும். 2025ஆம் ஆண்டு Ungalil oruvan birthday கொண்டாடினார் என்று அவருக்கு மறக்காம இருக்கணும். சரிதானே? இப்போ என்னுடைய ஆசை வந்து தொடர்ச்சியாக வந்து இணைந்து பயணித்து அடுத்தடுத்த பேர்த்டே எல்லாம் கொண்டாடணும் என்று தான். பாருங்க, அதில் டிக்டாக் செலிபிரிட்டி போய் ரினு என்று போட்டிருக்கு. அவர் டிக்டாக்குள்ள இப்படித்தானே போட்டிருக்கிறாரு. அவருக்கு செலிபிரிட்டி என்று கூப்பிடுறது தான் அவருக்கு பிடிக்கும்.
ஓ
என்னென்னு சொன்னால் அவர் ஒரு செலிபிரிட்டி தானே, பீச் செலிபிரிட்டி. என்ன Kallady beach celebrity என்றதால அந்த பேரையே இதில் போட்டிருக்கு, டிக்டாக் செலிபிரிட்டி போய் என்ன கல்லடி பீச் போய்.
Kallady beach.
சரி, என்ன சொல்ல போறானே?
இன்றைக்கு என்னுடைய 21வது பிறந்த நாள். எல்லாரும் விஷ் பண்ணுங்க.
ம்
அண்ணா எனக்கு கேக்கெல்லாம் வாங்கி தந்து விஷ் கேக் இந்த இதெல்லாம் வாங்கி தந்தவர்.
ம்
அங்கால கேக் பாருங்க. படி அந்த கேக் யாரு கூட ஒருத்தரும் இந்த டைமில் அடிக்கி அண்ணா மெனக்கட்டு அங்கேருந்து வந்திருக்காரு. நைட்டில் வந்து ஒருத்தரும் ஒரு நாளும் செய்யலை. காலை 21ஆந்தேதி காலையில் 20வது பிறந்த நாள் கூட காலையிலையும் நைட்டு தான் செஞ்சவங்க. அது 7 மணி அப்படி.
அது ரெண்டு தடவை செய்திருக்கிறாங்க. என்ன
ஓ 2 பேரும் செஞ்சிருக்காங்க இங்கே. ஓ இதோட 3வது பிறந்த நாள் நான் இந்த 21வது பிறந்த நாள். ஆனால் இந்த 21வது பிறந்த நாள் கொஞ்சம் பெருசாக தான் நாளை காலையில் செய்வோம்.
இப்போ இப்போ அதான் சொல்ல ஏற்கனவே சொன்னது தானே. இப்போ என்னுடைய சார்பாக இப்போ 12 மணிக்கு இப்போ கேக் வெட்டணும்னு ஆசைப்பட்டேன் நான். அப்போ அதனால இப்போ வந்து வெட்டுறோம். சரியா?
ஓ
இப்போ ஓகே, இப்போ பாருங்க, இப்போ ஏற்கனவே அவர் ரெண்டு தரம் காலையிலையும் 20வது பேர்த்தே காலையிலையும் பின்னரமும் செய்திருக்கிறார். பாருங்களேன்.
ஓ இப்போ நாளைக்கு எத்தனை கேக் வருதுன்னு தெரியாம இருக்கு.
அப்படி நிறைய ஃபேன்ஸ் மாதிரி அனுப்புவாங்களா?
நிறைய பேரண்ட்ஸ் மாணாக்கள் கேக் கொண்டு வருவாங்க நாளைக்கு.
பாருங்க.
நாளைக்கு பின்னேற ஒரு கேக் வெட்டிப்படும், காலையில் ஒரு கேக் வெட்டிப்படும்.
அது எத்தனை மணிக்கு கேக் வெட்டினாலும் 12 மணிக்கு வெட்டுற மாதிரி வராது. அதான் ஸ்பெஷல்.
ஓ ஓ, இது நைட் 12 மணி மாதிரி வராது.
விளங்கிட்டா? நைட் 12 மணி மாதிரி வராது. சரி ஓகே, இப்போ தொடர்ச்சியாக இப்போ வந்து கேக்கை வெட்டுவோம். சரி ஓகே, இப்படி கேக்கு காட்டுங்க இன்னொரு தரம். அழகான சாக்லேட் கேக்கு, கலர் கேக்கெல்லாம் வாங்கல, சாக்லேட் எங்களுக்கு பிடிக்கும். உனக்கு பிடிக்கும் தானே சாக்லேட்?
ஓ
அதே போல் எனக்கும் பிடிக்கும், எல்லாருக்கும் சாக்லேட் பிடிக்கும்ன்றதால சாக்லேட் கேக். ஓகே, இப்போ சரி, அப்போ மொழுதிரி எல்லாம் பத்துது, இந்த பத்தி ஒழுகுது. சரி ஓகே, இப்போ இதை கொளுத்துறேன்னு இப்படி இப்படி பறக்கும். சரியா? அப்போ வந்து வெட்டணும், ஊதி போட்டு வெட்டணும். சரியா? தெரியும் தானே, இப்போ பல தடவைகள் நீங்கள் பேர்த்தை கொண்டாடினாலும் தானே.
அது தெரியும் தெரியும் தெரியும்.
சரியா? ஓகே.
ஊரா பூரா பறக்கும் அது.
வெட்டு வெட்டு, ஊது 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 ஊது,
ஊதிக்கான ரெண்டை ரெண்டை அதான் அடுத்தது கீழே கீழே மழுது
இதே வெட்டு.
அப்படி ஊட்டுவா இருக்கு.
வெட்டி ஒரு துண்டு எடுத்து கொஞ்சம் வாயில வை.
காட்டுங்க. ஓகே, அதான்
அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க.
ஓகே, முகத்தை காட்டா,
இதில் அடிக்கலாம்.
கண்ணை மூடு. ஓகே, வீடியோவில் காட்டுவேண்டா. சரியா?
செலிப்ரேட் பண்ண மாதிரி காட்டணுமே.
இங்கே இல்லை இல்லை, வீடியோவில் அப்படியே எடுப்போம். என்ன பார்க்கலாம் பார்க்கணும். இங்கே காட்டுண்டா. நானும் பயந்து போயிட்டேன், கண்ணுக்குள்ள எங்க போயிட்டு.
அடிங்க அடிங்க அடிங்க.
இங்க முன்னுக்கோ முன்னுக்கோ
என்னடா
கிட்ட வந்துடுண்டா, கிட்ட வாடா, கிட்ட வா.
என்ன சம்பவம்
அப்படியே கடல்ல ஊதி,
இங்க வா, இங்க வா. அப்படியே காட்டுரு, நாங்க பார்த்த வேலையை பாருங்க.
பாருங்க, பார்த்த வேலையே
அது அப்படியே காஞ்சிருண்டா. ம் ம்
அப்படியே கடல்ல கடல்ல ஊதிக்கிறான்.
இதான் கேக் போட்டு இன்றைக்கு 21வது பிறந்த நாள். இன்றைக்கு தான் 21வது பிறந்த நாள், சந்தோஷமா கொண்டாடி இருக்கேன் பாருங்க.
சரி ஓகேங்க. இப்போ கடற்கரையில் இப்போ மணலில் இருந்து இப்போ கேக் சாப்பிட போகிறோம். உண்மையிலே இந்த கேக்கு பார்க்கும்போது சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது, சாக்லேட் கேக். சரியா? இப்போ பாருங்க கடற்கரை. இப்போ இங்கே வச்சு தான் கேக்கு வெட்டுவோம்னு பிளான் பண்ணினோம் நாங்கள். இப்போ நாங்கள் அந்த புகழெல்லாம் விடணும் தானே, அதனால் கொஞ்சம் வெளிச்சத்துக்குள்ளே இருந்தால் நல்ல பண்ணுறதால தான் அந்த புகை காரணத்தால் தான் நம்ம அங்கே வச்சு வெட்டினோம். நம்ம அப்படி புகையை நம்ம விடலாட்டி இங்கே வச்சா நாங்கள் வெட்டிருப்போம் ஒரு வித்தியாசமாக. இப்போ மற்ற யூடியூபர் மாதிரி எல்லாம் நம்ம இப்போ அதில் இப்போ கடற்கரையில் போயிட்டு ஓடி அப்படியெல்லாம் ஒன்றும் செய்யலை, டிசைன் அந்த டெக்கரேட் பண்ணி ஒன்றும் செய்யலை தானே.
ஓ
இப்போ நாங்கள் இப்போ தான் முயற்சி செய்கிறோம். இப்போ இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற பார்வையாளர்கள் ஆதரவு தந்து தான் நாங்களும் படிப்படியாக முன்னேறி என்ன ஒரு கட்டத்தில் வந்து நாங்களும் அப்படி பர்த்டே செலிப்ரேட் பண்ணலாமே என்ன.
ஓ ஓ முன்னேறி வருவோம்.
இப்போ நாங்கள் எங்களால் முடிஞ்ச ஒரு அதான் நாங்கள் நார்மலாக செலிப்ரேட் பண்ணுறோம்.
ஓ
சரி ஓகே, இப்போ இந்த இதையும் கொளுத்துவோம். இப்போ காற்றுக்கு அணையுமோ தெரியல,
அணையாது அணையாது.
காத்தில்லாணி
எங்களை நீ கொளுத்து.
கொளுத்தி போட்டு இந்த ஃபோன் டைட்டோ பண்ணி போட்டு சூட் எடுத்து பார்ப்பேன். என்ன சொட்டுண்டு.
ம் டக்குன்னு பத்து இந்த மற்ற மொழி தெரியுமா? அது இல்லை, இப்படிலாம் தெரிஞ்சிருக்கே மற்றது வாங்கி வந்துருக்கலாம்.
ஓ மேன
என்ன பெரிய
ஓ
எப்படி
ஓகே
ஊர்
பாத்தியா, காற்றுக்கு கொஞ்சம் இது செய்யுது பாத்தியா? ஆனால்
பொடியாதான் பிடுங்கி பிடுங்கி அதில் போய் பொடியா
அப்படிதான் ஏன்
காத்தடிக்குதுன்னு
ம்
கடற்கராணி
கடற்கரை தானே எனக்கு சொதப்பு.
என்ன? சரி சரி
என்ன நூண்டு கொண்டு கொளுத்த கொளுத்த
ம் 100.
மாற்றி போடுத்த மாதிரியே என்ன
சோடா வந்து கேக்கிட்ட வை.
சரி ஓகே ஓகே ஓகே, அது இதாயிட்டு அப்படி அது இன்னும் நானே மனையும் நம்ம கஷ்டப்படும்.
சோடா வந்து சோடா வந்து கேக்கிட்ட வையா.
அடுத்து அடுத்து கீழே வை.
அடுத்த மாதிரி
ம் சரி ஓகே, சாப்பிடுவோம் சரியா?
மண் கத்தில மண் பாரு.
ம் மண்ணெல்லாம் இல்லை. ஓகே, இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து மத்தாக்கள் மாதிரி இப்போ நம்மளை பற்றி நம்மளே பெருமையாக சொல்லுவோம் என்ன, மத்தாக்கள் மாதிரி அந்த ஒரு பியர் டின்னை வாங்கி அதை குடிச்சு அதெல்லாம் செய்யலை தானே.
வந்த பழக்கம்லாம் எங்கள்கிட்ட இல்லை.
அந்த பழக்கம் நான் இல்லை, நார்மலாக கேட்க மட்டும் சாப்பிட சோடாவும் இருக்கி சாப்பிட போகிறோம். வெட்டி சாப்பிடும். ம்
எங்கட சந்தோஷம். இப்படி ஒரு கேக்கு எங்கே போனாலும் இப்படி டிக்டாக் செலிபிரிட்டி போய் ரினுவண்டு ஒருவன் அடிக்க தெரில பாரு. உண்மையாக சொல்கிறேன், அந்த வீடியோவுக்கு முன்னால் சொல்கிறேன். இப்படி டிக்டாக் செலிபிரிட்டி போய் ரினுவண்டு அடித்த எல்லாரும் இந்த போன வருஷம் பிறந்த நாளெல்லாம் ரினுஷியன் ரினுஷியன் ரெண்டு அடிக்க தந்தவங்க.
இந்த
ஆனால் இந்த வருஷம் மட்டும் டிக்டாக் செலிபிரிட்டி போய் வந்துருக்கு ரினுஷியன். பாருங்க இந்த கேக்கு இவ்வளோ சந்தோஷமாக இன்றைக்கு தான் கொண்டாடி இருக்கேன். இந்த பாருங்க, இந்த சந்தோஷமாக சாப்பிட போகிறோம்.
சாப்பிட மனம் வருது இல்லை, ஏன்னா அந்த எழுத்து அழிஞ்சிரும் சொல்ல
ஸோ சாப்பிட கூட மனம் வருது இல்லை அந்த டிக்டாக் சொல்கிறது. பாருங்க, இப்போ சைட்டால எடுத்து சாப்பிட்றோம் பார்த்தீங்களா?
இந்த காட்டுங்க, கேட்க ஓடிய காட்டுங்க.
இங்கே பாருங்க,
அழிஞ்சிரும்
அது வெட்டி எடுத்திருக்கேன். டிக்டாக் செலிபிரிட்டி ரினியூ பண்ணுறது அதை வெட்டி போடக்கூடாதுன்ற மாதிரி.
அதை வெட்டி போடக்கூடாதுன்ற மாதிரி வெட்டிக்கிறா தானே.
ம்
அது ஷோர்ட் பேர் தான் ரினு, புல் பேர் ரினுஷியன்.
ம்
சாப்பிட்றோம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அப்படி ஓகேங்க.
இப்படி அண்ணா செஞ்சிருவாருன்னு நான் நினைச்சி பார்க்கவும் இல்லை. நான் வேலை எங்கிட்டு இருந்த நான் அப்போ எனக்கு ஒரு கோல் வந்தது. அண்ணா என்னாரு, தம்பி பீச்சடி கிட்ட வாண்டு. அப்போ நான் சும்மா கூப்பிட்றாருன்ட்டு வந்து பார்க்கேன். கேக்கு இவ்வளோ சிலவுன்னா சரியான சிலவு அண்ணாக்கு. ஆனால் Ungalil oruvan அவர் எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்காரு. நான் சந்தோஷப்படுத்துகிறேன்.
இல்லை பாருங்க, இப்போ யாரும் வந்து இப்போ 12 மணிக்கு கேக் கட் பண்ணணும்னு சொல்லலையா? ஆ
இந்த பீச்சில் ஒருத்தரும் இல்லை பாருங்க, நாங்கள் மட்டும்தான் இருக்கோம்.
ம்
பீச் அப்படி கொஞ்சம் காட்டுறேன் சரியா?
பாருங்க, பீச்சில் ஒரு வாகனம் கூட இல்லை. 12 மணிக்கு பாருங்க, நாங்கள் சாப்பிட்றோம்.
சரி, ஓகே மக்களே, இந்த வீடியோவை இப்போ இதோட முடிப்போமேனே.
ம்
இப்போ இந்த வீடியோ முடிக்கிறோம். இப்போ நாளைய தினம் ரினோட பர்த்டே பார்ட்டி ஒன்று இருக்குது. இப்போ அந்த வீடியோவில் இப்போ நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். என்ன இப்போ என்னுடைய ஒரு பங்கை வந்து இப்போ செய்து முடிஞ்சாச்சு.
ம்
இப்போ ரினோட பங்கு இருக்குது. இப்போ நாளைக்கு பாப்போம் எப்படி என்று பார்ப்போமே.
நாளைக்கு பின்னேரம் இதை நைட்டுக்கும் கேக் வெட்டுவாங்க.
நைட்டுக்கு வா ஆறு வெட்டுற
ஓ, நைட்டுக்கு நம்மளோட பஸ் ஆக்கு
ஆ பஸ் ஆக்கலாம் அந்தா. ம் ம் ஆறு வெட்டுற
பிறகு மதியத்துக்கும் வெட்டுவாங்க கேக். எங்களோட அம்மா அப்பாவுக்கு.
அம்மா பார்க்கலாம்.
ஓ.
ஆ சரி, ஓகே மக்களே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். முதல்ல லைக் பண்ணுறத விட கட்டாயமாக கமெண்ட் போடுங்க அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லி. ஓகே, இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.